வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் நடைபெற்றதில் தியேட்டர்களில் தனியார் மருத்துவமனைகளில் பாலூட்டும் மையம் அமைக்க வலியுறுத்தல் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் முதல் முறையாக கடந்த 2 வருடத்தில் இன்றுதான் முதல் முறையாக நடைபெற்றது. பொது சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன் தலைமை வகித்தார். மாநகர நல அலுவலர் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் ஓசூர் அரசு மருத்துவமனை மற்றும் 5 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர்கள், செவிலியர்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அப்போது 5 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சுத்திகரிப்பு குடிநீர் இயந்திரம் வழங்க வேண்டும், பவர் பிளாக் சாலை அமைத்து தர வேண்டும், ஓசூர் அரசு மருத்துவமனை முன்பு உள்ள தேன்கனிக்கோட்டை சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை அகற்றி கொடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை வைக்கப்பட்டன. அவற்றை நிறைவேற்றி தருவதாக பொது சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் பேசியதாவது: ஓசூர் மாநகராட்சியின் பொது சுகாதார குழு முதல் ஆயத்த கூட்டம் ஆரோக்கியமான முறையில் நடந்துள்ளது. மாதத்திற்கு ஒரு கூட்டம் நடத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது தான் முதல் கூட்டம் நடந்துள்ளது. முடிந்த அளவிற்கு இன்றைய கூட்டத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கைகளை அடுத்த கூட்டத்திற்குள் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். ஓசூர் பேருந்து நிலையத்தில் உள்ள பாலூட்டும் தாய்மார்கள் அறை படும் மோசமாக உள்ளது. அந்த அறையை உடனடியாக சுத்தம் செய்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு உபயோகிக்க உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதேபோன்று சினிமா திரையரங்குகள், தனியார் மருத்துவமனைகளுக்கு வரும் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க மிகவும் சிரமப்படுகின்றனர். ஆனால் அங்கு தாய்மார்கள் பாலூட்டும் அறை அமைக்க வேண்டும். இது தொடர்பாக சினிமா தியேட்டர்கள், தனியார் மருத்துவமனைகளுக்கு தபால் கொடுக்க வேண்டும். தூய்மை திட்டத்தின் மூலமாக வீடுகள், கடைகளுக்கு குப்பைகளை சுத்தம் செய்யும் வரி போடப்படுகிறது. அதை 6 ஆண்டுகளுக்கு முன்பு தேதியிட்டு கட்ட வேண்டும் என மாநகராட்சி கூறி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அதை எளிமைப்படுத்த வேண்டும். அதை இப்போதைக்கு நிறுத்தி வைக்க வேண்டும். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் டெங்கு பாதிப்பு அதிகமாக உள்ளது. அண்டை மாநிலமான ஓசூரில் டெங்கு பரவல் தடுக்க டெங்கு கொசு புழுக்களை ஒழிக்க வேண்டும். வாரத்தில் 2 முறை ஒவ்வொரு பகுதிகளிலும் கொசு மருந்து அடிக்க வேண்டும். திருமண மண்டபங்கள் மற்றும் தியேட்டர்கள், கழிவறைகள் மோசமாக உள்ளன. அவற்றை சரியான முறையில் பராமரிக்கும் வகையில் நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியார் மருத்துவமனைகளில் நோயாளிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கழிவறைகள் உள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். சாலையோர துரித உணவுகளில் புற்றுநோய் ஏற்படுத்தும் கலர் உணவுகளில் சேர்க்கப்படுகின்றன. ஆனால் அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் மோஷின் தாஜ், அஸ்வா ஆறுமுகம், லட்சுமி, சில்பா மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் பங்கேற்றனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
தனியார் மருத்துவமனையில் வருகின்ற தனியார் மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், திரையரங்குகளுக்கு வருகின்ற தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறை இல்லாமல் பெரும் அவதிக்குள்ளாகிறார்கள். பொது இடங்களிலே குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுகின்றன. எனவே மாநகராட்சி சார்பாக தனியார் மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், திரையரங்குகள் உள்ளிட்ட மக்கள் அதிக கூடுகின்ற இடங்களில் பாலூட்டும் அறைகளை அமைக்க வேண்டும் என அறிவுறுத்தவும் அவர்களுக்கு கடிதம் மூலமாக தெரிவிக்கவும் இங்கே ஆய்வு செய்யப்பட்டது. அது சம்பந்தமாக பேசப்பட்டது. நாய்களும் மாடுகளும் வந்து கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகள் இங்கே எடுக்கப்பட்டு வருகிறது. சுமார் 8 லட்சம் ரூபாய் செலவில் 600 நாய்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு இப்பொழுது இருக்கின்ற தியேட்டர் வந்து போதுமானதாக இல்லை. எனவே மண்டலத்திற்கு வாரியாக இன்னும் மூன்று தியேட்டர்கள் வந்து ஏற்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது சம்பந்தமா ஆணையாளர் மற்றும் வணக்கத்துக்குரிய மேயர் உள்ளிட்டவர்களுக்கு அவங்க கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த பணிகளும் செய்வதற்காக இங்கே ஆய்வு செய்யப்பட்டது. மாடுகள் வந்து அதிக அளவில் வந்து பொது இடங்களில் பாதசாரிகளுக்கும் பொதுமக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. தொடர்ந்து மாடுகள் பிடிக்கப்படுகிறது. அபராதம் விதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் அந்த மாடுகளை பறிமுதல் செய்து ஏலத்தில் விடுவதற்கு அரசு விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. நாய்கள் கட்டுப்படுத்த அனைத்து முயற்சிகளும் செய்து வருகின்றோம். அதே போல கர்நாடகாவில் வந்து டெங்கு வந்து அதிக அளவு கர்நாடகாவில் இருக்கிறதுனால, இங்க எல்லையில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பெரும் சவாலாக இருக்கிறது. அங்கே இந்த பகுதிக்கு, ஓசூர் பகுதிக்கு இந்த டெங்கு வந்து பரவாமல் இருப்பதற்காக அனைத்து முயற்சிகளும் செய்யப்பட்டு கொசு மருந்து அந்த மிஷினெல்லாம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. மிஷின் வந்து போதாத குறை இருக்கிறதுனால பாக்கிங் மிஷின் வந்து 40 மிஷின் டெண்டர் ஸ்டேஜில் இருக்குது. அப்படி 40 மிஷின் வரும்போது இப்போது வந்து மாசத்துக்கு ஒரு முறை வந்து செய்கின்ற அந்த பாக்கிங் மிஷின் மூலமாக மருந்து தெளிக்கப்படுகிறது. எனவே வாரத்துக்கு இருமுறைக்கு வாய்ப்பான ஏற்படுத்த நாங்கள் வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளோம். பல்வேறு ஆரம்ப சுகாதாரங்கள் பல்வேறு பிரச்சனைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த குறைகளை அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தரவும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது கண்டிப்பாக அதெல்லாம் செய்து தரப்படும். அடுத்த ஆயத்த கூட்டத்திற்குள் இந்த குறிப்பிட்ட இந்த பணிகளை கண்டிப்பாக செய்வோம்னு இந்த கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.